வியட்நாமில் விமான நிலையத்தில் 2 விமானங்கள் உரசியதால் பரபரப்பு. 4 விமானிகள் பணியிடை நீக்கம். பினாங்கு மற்றும் கெடாவை தாக்கிய புயல் காற்று. வீடுகளின் கூரைகள் பறந்தன, மரங்கள் சாய்ந்தன. சுயதொழில் செய்வோருக்கான சொக்சோ சந்தா பங்களிப்பு. மானிய கோட்டாவை அதிகரிக்க மகிமா கோரிக்கை. பாகிஸ்தானில் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் 45 பேர் பலி, குழந்தைகள் உட்பட பலர் பாதிப்பு. சீனாவில் நிர்வாணமாக கைக்குழந்தையை இரும்பு கூண்டில் அடைத்த தந்தை, கொந்தளித்த வலைத்தளவாசிகள். சுயதொழில் செய்வோரும் சொக்சோ பாதுகாப்பை பெற ஏதுவாக 2025 வரவு செலவு திட்டத்தில் மானிய அடிப்படையில் அரசாங்கம் SKSPS திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. அதாவது சந்தா தொகையில் 70 விழுக்காட்டை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். இதன் மூலம் பி-ஹேலிங் எனப்படும் உணவு அனுப்பும் சேவையில் உள்ளோர், விவசாயிகள், மீனவர்கள், கலைஞர்கள் உள்ளிட்டோருக்கும் தற்காலிக இயலாமை அல்லது நிரந்தர இயலாமைக்கான சொக்சோ பாதுகாப்பு பெறும் நிலை உருவானது. ஆனால் இப்படி ஒரு திட்டம் இருப்பதே அதிகமானோருக்கு தெரியவில்லை. இதனால் பலர் பதியவும் இல்லை. இந்த நிலையில் அத்திட்டத்திற்காக இவ்வாண்டு ஒதுக்கப்பட்ட 100 மில்லியன் ரிங்கேட் மானிய கோட்டா முடிவடைந்துள்ளதாக தெரிகிறது. அதனை மனிதவள அமைச்சு பெரிய மனதுடன் அங்கீகரித்து உதவிட வேண்டும் என மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் கேட்டுக்கொண்டுள்ளார். இதன் மூலம் இன்னும் பதியாமல் இருப்போரும் அதில் பயனடைய முடியும் என்றார் அவர். சொக்சோவுடன் மஹிமா ஒத்துழைப்பை மேற்கொள்வதன் வாயிலாக கோயில் பணியாளர்களுக்கும் பாதுகாப்பை வழங்க முடியும். ஆண்டுக்கு 232.80 ரிங்கேட் சந்தாவில் 70 விழுக்காடு, அதாவது 162.70 ரிங்கேட்டை அரசாங்கமே செலுத்தும். சந்தாதாரர்கள் 70 ரிங்கேட்டை மட்டுமே செலுத்த வேண்டி இருக்கும் என சிவகுமார் தெரிவித்தார். அதே சமயம் இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார இயக்கங்களில், குறிப்பாக வழிபாட்டு தலங்களில் வேலை செய்வோர் மத்தியில் பிரச்சாரங்களை அதிகரிக்க அமைச்சுடன் இணைந்து பணியாற்றவும் மஹிமா தயாராக உள்ளது என அறிக்கையொன்றில் அவர் கூறினார். நேற்று மதியம் 1:30 மணியளவில் கோலாலம்பூர் ஜலான் ஈப்போ செட்டியார் மண்டபத்தில் கண்ணதாசன் அறவாரிய ஏற்பாட்டில் 2025ஆம் ஆண்டின் கண்ணதாசன் விழா மிக சிறப்பாக நடந்தேறியது. இந்நிகழ்ச்சி தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மாய்க்காவின் தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களின் தலைமையில் துவக்கம் கண்டது. கவிஞர் கண்ணதாசனின் கவிதைகள் மற்றும் பாடல்களின் சிறப்புகளையும் அவரின் கவித்தத்துவங்களையும் போற்றி புகழ்ந்து நிகழ்வில் ஒன்று கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் முன்னிலையில் டத்தோஸ்ரீ எம் சரவணன் சிறப்புரையாற்றினார்.
சத்தியம் பேசியவர் கண்ணதாசன்.
வெறும் கவிதை மட்டும் பேசியவன் அல்ல, சத்தியம் பேசியவன். வள்ளுவன், கம்பன், பாரதி இவர்களை தாண்டி இந்த தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து கவியரசு கண்ணதாசன். ஆக ஒரு மிகப்பெரிய மேலோட்டமா பார்த்தா அவர் கண்ணதாசனை மிக மேலோட்டமா பார்த்தால் ஒரு ஏதோ ஒரு பெண்களுக்காக கவிதை எழுதுற மாதிரி தான் தெரியும். ஆனா வெறும் சினிமா பாடலை பார்த்து மட்டும் கண்ணதாசனை முடிவு செய்யக்கூடாது. அவருடைய கவிதைகளை படி, அவருடைய ஞான மாளிகா, ஞானம் பிறந்த கதை, வனவாசம், கண்ணதாசனை படிக்கப்படி இப்படி ஒரு அற்புத கவிஞர் ஏனடா இவ்வளவு சீக்கிரம் தமிழகம் விளங்குது என்று நம்மை சிந்திக்க வேண்டும். சும்மா கவிதையை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கும். பெண்களை விட்டென்ன பேரின்பம், கண்களை விட்டென்ன கடவுள் நெறி, ஒன்பது வாய் புண்களை விட்டென்ன புது பார்வை, அனுபவிக்கும் எண்களை விட்டென்ன இடைதர்மம் போடா போ சொன்னார். காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான், மற்ற இதிலே யார் பெரியார்? அது மேலோட்டமா பார்த்தா அதான் கண்ணதாசன். ஆனால் அவனே சொல்கிறான், மனித வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நடப்பிலும் ஏதாவது எனது பாடல் ஒன்று எதிரொலி. அந்த அவனே சொல்ற எப்படியெல்லாம் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையை பார்த்து அவன் நேரடியா சொல்ற, எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கேன். நம்ம அவனுடைய கவிதையை மட்டும் எடுத்துக்கிறோம். ஒரு கவிதை சொல்றோம், ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மங்கையரும், புளூரல் சிங்குலர் இல்லை, எப்படிலாம் அனுபவிச்சிருக்காங்க புண்ணியவான். ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால் அதுவே நான் வாழ்ந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா. ஆனா அதை குறை சொல்ற இந்த சமுதாயத்துக்கு சினிமாவில் அதை மாறுபட்டு சொல்லும்போது ரசிச்சாங்க. ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுபவித்தான் சொல்லும்போது இந்த சமுதாயம் ரசி. கண்ணதாசனுக்கு தெரியாது, அவனுக்கு பிந்திய ஒரு தலைமுறை இப்படி மண்டபம் கொள்ளா கூட்டத்தோடு அவனுடைய கவிதைகளையும் அவனுடைய தமிழையும் அவனுடைய மொழியையும் ரசிக்கக்கூடிய அளவிற்கு மலாயாவிலிருந்தும் மலேசியாவிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் அறிஞர்கள் வந்து அவனை பற்றி பேச போறான், அவனுக்கு தெரியாது. காவிய தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேரவன். அதோட முடிச்சிருந்தான்னா அவன் சாதாரண கவிஞன். அவன் கவி பேரரசாக விஸ்வரூபம் எடுத்து நின்ற இடம். அடுத்து சொல்கின்றான், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவன் மாண்ட பின்பும் அவரை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. ஊர்நடுக என் பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே, உதவாத பாடல் பலர் உணராதோர் மேற்பாடி ஓய்ந்தனையே பாடும் மனமே. ஆனா அவன் சொன்னான், என்னை இப்பொழுது குறை சொல்லாதீங்க, ஒரு நாளைக்கு நான் இல்லாத நாள் வரும், அன்றைக்கு நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு அப்ப தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, இகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, புகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. அந்த அவன் இறந்ததற்கு பின்னால் இந்த மண்டபத்திலே, நகரத்தார் மண்டபத்தில் நாம் எல்லாம் கூடிக்கொண்டு கூடி அமர்ந்து அவனுக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கின்றோம். நான் நிரந்தரமானவன் அறிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை.
கவிஞர் ஏ. பெர்னாட்ஷா, இசைவாணி இந்திரா விஜயலட்சுமி மற்றும் தமிழ்ச்சுடர் தாமல் கோ சரவணன் ஆகியோர் இலக்கிய உரையாற்றியதைத் தொடர்ந்து கவித்திலகம் பாவலர் கோவேந்தன் மேடையில் தமது சிறப்பு கவிதைகளை படைத்தது இந்நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக அமைந்திருந்தது.
அண்டம் நடுங்கிடவே சண்டமாருதம் அகில புவனங்கள் சுற்றி அரும்பொருள் விளக்கவே உமையவள் கரத்தினில் ஆறுமுகனாய் உதித்தாய். அன்பான கார்த்திகை பாலாமிர்தம் உண்டவா அழகு பெற வந்த பாலா. சரவண பொய்கையில் பலவித லீலையும் சரச உல்லாச குமரா. தரணி புகழ் மெய்யனே தாமரை இலையினில் சரவணனே துயில் கொண்டவா. தரணி புகழ் மெய்யனே தாமரை இலையினில் சரவணனே துயில் கொண்டவா. வீரஜெகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் கந்தவேலே வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை? கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்மகள் வேலவன் ஆடிடும் சோலை, நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே.
மலேசியாவினுடைய அரசியல் புத்தகத்தில் தமிழுக்கும் தமிழருக்குமான பக்கத்தில் ஒரு தலையங்கம் வைக்க வேண்டும் என்றால் அது மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் என்கிற பெருமையோடு இருக்கிற. எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் இப்ப வந்துருச்சுன்னா, இவர் நாடாளுமன்ற உறுப்பினரா வராம எங்க பேச்சுத்துறைக்கே முழுசா இருந்திருந்தாருன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்மாதிரியா இருந்திருப்பார் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு பெரிய உணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். சார், உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தத்துவம் வேணும்னா, நீங்க வருத்தப்படாம இருக்கணும், துன்பப்படாம இருக்கணும்னா இதுதான் சார் தத்துவம். உங்களுக்கு கடல் அளவு கிடைக்கும் போது சந்தோஷப்பட்டீங்கன்னா அது கையளவு போகும்போது வருத்தப்படுவீங்க. கண்ணதாசன் சொல்லுகிறார், கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. எனக்கு தெரிஞ்சு ஓஷோ பின்னாடி வந்து பக்கம் பக்கமா சொன்னதை ஒரே ஒரு லைன்ல முடிச்சுட்டு போயிட்டார்.
என்னன்னா, எப்போது வெளியிலே இருந்து ஒரு உலகத்தை உள்ளே தூக்கி போடுகிறீர்களோ அது துன்பம் தந்தாலும் துயரம் தந்தாலும் துன்பம் துயரமாக இருக்கும். எப்போது உலகத்தை உள்ளே இருந்து வெளியே பார்க்கிறீர்களோ அப்போது எல்லோரும் சுகமாக இருக்கும், எல்லாமும் சுகமாக இருக்கும் என்ற பாடத்தை கண்ணதாசன் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
குறும்புக்கும் இவர்க்கும் குறையா நட்பு, கொடுத்துள்ள பாட்டெல்லாம் குங்குமப்பூ, கொடுத்துள்ள பாட்டெல்லாம் குங்குமப்பூ. சொக்க வைக்கும் சொல்லாட்சி வித்தையாளர், சொக்க வைக்கும் சொல்லாட்சி வித்தையாளர், சுவை அரும்ப கவி சொல்வார் முத்தையாவாம். பக்கம் வரும் அனுபவங்கள் பாடலாகும், பக்கம் வரும் அனுபவங்கள் பாடலாகும், பாட்டெல்லாம் பாரூருக்கு பாடந்தோறும்.
கண்ணதாசன் விழா 2025 முக்கிய அங்கமாக பினாங்கின் முன்னாள் போலீஸ் தலைவர் டத்துஸ்ரீ தெய்வீகன் அவர்களுக்கு தமிழ் காவலர் முருகு சுப்பிரமணியம் விருதும், ஓவியர் லேனா அவர்களுக்கு சாதனை தலைவர் துன் சாமிவேலு விருதும், திருமதி கமலா சரஸ்வதி அவர்களுக்கு தமிழ்வேல் கோ சாரங்கபாணி விருதும், திருமதி எல் ராமன் அவர்களுக்கு மக்கள் தலைவர் தான்ஸ்ரீ எஸ் சுப்பிரமணியம் விருதும் மற்றும் திருமதி விஜயவாகினி ராஜு அவர்களுக்கு இறையருட்கவிஞர் சீனி நைனா முகமது அவர்களின் விருதும் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. இதனிடையே இந்திரா விஜயலட்சுமி, தாமல் கோ சரவணன், கமலா சரஸ்வதி மற்றும் கரு கார்த்திக் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் தங்களின் அனுபவங்களை வணக்கம் மலேசியாவுடன் பகிர்ந்து கொண்டனர்.
அற்புதமான நிகழ்வு. வேறு யாரும் இந்த மாதிரி கண்ணதாசனை போல ஒரு கவிஞன் பிறக்கவும் முடியாது, இனிமேல் பிறக்கவும் கூடாது.
இந்த நிகழ்ச்சியில் அவர் மனம் ரொம்ப நிறைவோடு எனக்கு அதுவும் என்ன பெரிய விஷயம்னா, துன் சாமுவேல் அவர்கள் பெயரில் எனக்கு கொடுக்கப்பட்ட பாராட்டும் அந்த விருது எனக்கு உள்ளபடியே மன நெகிழ்வு ஏற்படுத்திச்சு. அவருடைய நடத்தி கொண்டு இருக்கின்ற இந்த கண்ணதாசன் விழாவில் இது ஒரு சிறப்பு அம்சமாக அவர் எனக்கு செய்து கொடுத்தது உள்ளபடியே பாராட்டுக்குரிய மன மகிழ்ச்சி அடையுது எனக்கு.
எனக்கு இந்த விருது கிடைச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல, ஆனால் இருந்தாலும் பல நிகழ்ச்சிகளை நான் செஞ்சுருக்கிறேன். அதாவது மலேசியாவில் பல நாடகங்களுக்கு, உள்நாட்டு நாடகங்களுக்கு வாய்ஸ் ஓவர் செஞ்சுருக்கிறேன். விளம்பரங்கள் நிறைய செஞ்சுருக்கிறேன். நாடகங்கள் நிறைய நடிச்சிருக்கிறேன். தொடர் நாடகங்கள் எழுதியிருக்கிறேன். வானொலி நாடகங்கள் எழுதியிருக்கிறேன். சிறுவர் நாடகங்கள் எழுதியிருக்கிறேன். அப்புறம் வானொலியில் வானொலி 6 மற்றும் மின்னல் FM இந்த 2 இது வானொலியிலையும் வந்து நான் நிகழ்ச்சிகள் படைச்சிருக்கிறேன். எனக்கு மறக்க முடியாது. எனக்கு 13 வயசாக இருக்கும்போது நான் வந்து திரு மைதி சுல்தான் அவர்களுடைய சிறுவர் நிகழ்ச்சி மூலமாக தான் வானொலிக்கு அறிமுகமானேன். அதுக்கு பிறகு என்னோட படிப்பு படித்து முடித்த பிறகு நான் வானொலியிலேயே பகுதி நேர ஒப்பந்த பணியாளராக எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவர் டாக்டர் வி பூபாலன். இன்றைக்கும் 23 வருஷத்துக்கு அப்புறம் அண்மையில் இந்த நாடக எஸ் வைரக்கண்ணு எழுதின ஒரு நாடகத்தை கேட்கும்போது சந்திரா சூர்யா அவர்களுடைய தயாரிப்பில் ஒளிபரப்பானது. ஒரு மலைக்க வைக்கும் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு அருமையான ஒரு நினைவு கூறலாக இருந்தது.
கண்ணதாசன் அறவாரியம் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் கண்ணதாசனுக்காக ஒரு பெரிய விழாவை நடத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து பேச்சாளர்கள் அழைக்கப்பட்டு நல்ல சீரிய தலைப்புகளில் கண்ணதாசனுடைய பெருமைகளை பேசும்படியாக அமைந்திருந்தது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த கண்ணதாசன் அறவாரியத்தினுடைய தலைவருமான மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் இது ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தார். தமிழ்நாட்டிலிருந்து வந்து இங்கே கண்ணதாசனுடைய பெருமைகளை பேசினதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோ மகிழ்ச்சி. இந்த தமிழ் மக்களுடைய அன்பு, இந்த மாதிரியான பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தமிழ் எப்பவும் இனி உயர்ந்து நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த விழா மறுபடியும் ஒரு முறை கொடுத்துருக்கு. கவியரசு கண்ணதாசனை போன்ற ஒரு மாபெரும் கவிஞரை நாம் கொண்டாடுறது ரொம்ப பெருமையான விஷயம். இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு டத்தோ ஸ்ரீ சரவணன் ஐயா அவர்கள் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. மக்களும் ரொம்ப இறுதி வரைக்கும் இருந்து ரசித்து கொண்டாடி கண்ணதாசனை ரொம்பவும் மனசு நிறையா எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க.
கவிதை, இலக்கியம் பேசும் அரசியல் தலைவர் என்று மலேசிய மக்களால் போற்றப்படும் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தமது மலேசிய திருநாட்டிலே மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல தமிழ் சார்ந்த நிகழ்வுகளையும் தமிழ் தொண்டும் ஆற்றி வருவது பாராட்டக்கூடிய ஒன்றாகும். அந்த வகையில் ஆண்டுதோறும் கவிஞர் கண்ணதாசன் விழாவை தவறாமல் ஏற்பாடு செய்து மலேசிய தமிழ் மக்களை தமிழோடு பயணிக்க செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்கள். அண்மையில் கோலாலம்பூர் தான்ஸ்ரீ சோமா அரங்கில் 14 வயதான சாய் ஹரீந்திரன் எனும் சிறுவன் ஷீரடி சாய்பாபாவுக்கான தனது முதல் பக்தி பாடலான ஷீரடி நாதரே எனும் பாடலை வெளியிட்டுள்ளார். மலேசியாவில் இளம் வயதான ஒருவர் பெரிய அளவில் ஒரு பக்தி பாடல் வெளியிட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும். இளமை, ஆன்மீகம் மற்றும் இசை திறமையின் அற்புதமான கலவையை இந்த பாடல் வெளிப்படுத்தியிருந்தது.
உன் சிலை வடிக்க பாலாஜிக்கு வரத்தை அளித்ததும் நீ. உன் புகழ் பாட தாஸ்கனுவிற்கு அருளை தந்ததும் நீ.
இப்பாடல் சாய் ஹரீந்திரனே எழுதி பாடியுள்ளதோடு இது PU4 Life YouTube சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. இப்பாடலின் வெளியீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் செனட்டர் சுரேஷ் சிங் சாய் ஹரிதிரனின் குரல் மற்றும் பாடல் வரிகளை வெகுவாக பாராட்டினார். இதனிடையே தனது இந்த பாடல் வெளியீட்டுக்கு பெரும் உறுதுணையாக இருந்த தனது பெற்றோர் மோகன் கணேசன் மற்றும் திரேசா போல் ஆகியோருக்கு சாய் ஹரீந்திரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பார்வையாளர்கள் மற்றும் சாய்பாபா பக்தர்கள் சாய் ஹரீந்திரனின் இந்த ஷீரடி நாதரே பாடலை கேட்டு மனம் நெகிழ்ந்தனர்.
பினாங்கு மற்றும் கெடாவின் பல பகுதிகளை நேற்று தாக்கிய புயல் காற்று வீடுகளுக்கு சேதத்தை ஏற்படுத்தியதோடு மரங்களையும் வேரோடும் சாய்த்தது. நேற்று அதிகாலை 4 மணிக்கு மலாக்கா நீரிணையில் இருந்து புயல் தொடங்கி பினாங்கு தீவின் மேற்கு பகுதியில் உள்ள பாலேபுலாவை மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கியதை செயற்கைக்கோள் படங்களுடன் கூடிய வானிலை செயலிகள் காட்டுகின்றன. இந்த திடீர் புயல் காரணமாக கிலுகோரின் தமான்துன் சார்டோனில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தின் கூரை அதிகாலை 4:30 மணியளவில் 7 கார்கள் மீது சரிந்து விழுந்ததாக MBPP எனப்படும் பினாங்கு மாநகர மேயர் டத்தோ ஏ ராஜேந்திரன் கூறினார். அமலாக்க குழுவினர் வந்தபோது வாகனங்கள் சேதமடைந்திருப்பதை கண்டதாக அவர் தெரிவித்தார். MBPP squad பந்தாஸ் பணிப்படை அந்த பகுதியை பாதுகாப்பாகவும் போக்குவரத்துக்கு ஏற்றதாகவும் இருப்பதை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டதாக ராஜேந்திரன் மேலும் கூறினார். லிங்கோக் பவா, திங்காட் பசி, ஜாலான் குட்வாரா, பாயா கொங்சி, லெபோராயா, பத்துமாங் போன்ற தீவின் பல பகுதிகளில் புயல் காற்றில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மரங்களை அகற்றவும் ஸ்குவாட் பந்தாஸ் பயன்படுத்தப்பட்டது. எனினும் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை என்றார் அவர். இவ்வேளையில் புயல் நேற்று அதிகாலை கிடாவில் குறிப்பாக கூலிம் மற்றும் சுங்கைப்புத்தானியில் பல இடங்களில் சேதத்தை ஏற்படுத்தியது. கூலிமில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் Jalan Mahang, Sungai Lembu, Taman Cendana, Jalan Selaseh ஆகியவை அடங்கும். சாலைகளில் ஏராளமான மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதனால் வியாபாரிகளின் சிலரது கூடாரங்கள் சேதமடைந்தன. எனினும் அங்கும் யாரும் காயமடையவில்லை என தெரிவிக்கப்பட்டது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் 18.3வது கிலோமீட்டரில் அவசர தடத்தில் நின்று கொண்டிருந்த பஸ் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் அதனை ஓட்டி சென்ற இளைஞர் மரணமடைந்தார். 38 வயதுடைய உள்நாட்டு ஆடவர் ஓட்டி சென்ற அந்த பஸ் இயந்திரம் பழுதடைந்ததால் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது பஸ்ஸிற்கு பின்னால் சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் உள்நாட்டை சேர்ந்த 21 வயது இளைஞர் இறந்தார். பஸ் நிறுத்தப்பட்டிருந்ததை உணராமல் அதன் பின்புற பகுதியில் மோதியதால் தலையில் கடுமையாக காயம் அடைந்த அந்த இளைஞர் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே உயிரிழந்ததாக கூலாய் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் தான் செங்லி தெரிவித்தார். நேற்று பிற்பகல் மணி 1:50 அளவில் நிகழ்ந்த இந்த விபத்து குறித்து 1987ஆம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் 41வது 1 பிரிவின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் குளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் குளுவாங் ஜோர்ல.
பாகிஸ்தானில் மழைக்காலம் தொடங்கியதால் நாடு முழுவதிலும் பெய்த கடுமையான மழையினால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் 45 பேர் உயிரிழந்தனர். ஆப்கானிஸ்தானுடன் எல்லையை கொண்டுள்ள கைபர் பக்குந்த்வா மாநிலத்தில் மரணமடைந்த 21 பேரில் 10 சிறார்களும் அடங்குவர். ஸ்வாட் பள்ளத்தாக்கில் ஆற்றோரம் இருந்த குடும்பத்தினர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதில் 14 பேர் இறந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பாகிஸ்தானில் அதிக மக்கள் தொகையை கொண்ட இந்தியாவின் எல்லைக்கு அருகிலுள்ள பஞ்சாப் மாநிலத்தில் புதன்கிழமை முதல் 13 பேர் மரணமடைந்தனர். கடுமையான மழையின் போது வீட்டின் கூரை இடிந்து விழுந்ததில் 8 சிறார்களும் உயிரிழந்தனர். சிந்த் மற்றும் பலூச்சிஸ்தான் மாநிலத்திலும் திடீர் வெள்ளத்தினால் மேலும் 11 பேர் மரணமடைந்தனர். எதிர்வரும் சனிக்கிழமை வரை பாகிஸ்தானில் கடுமையாக மழை பெய்யும் என்பதால் திடீர் வெள்ளம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் பாகிஸ்தானில் நிகழ்ந்த மோசமான புயல் மழையில் குறைந்தது 32 பேர் உயிரிழந்தனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஹனோய் நோய்பாய் அனைத்துலக விமான நிலையத்தில் 2 வியட்நாம் ஏர்லைன்ஸ் விமானங்களுக்கு இடையே ஏற்பட்ட உரசல் காரணமாக 4 விமானிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டு 2 விமானங்கள் சேவையில் இருந்து மீட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. வியாழக்கிழமை நிகழ்ந்த அச்சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். விமான ஓடுபாதைக்குள் நுழைவதற்கு முன்பாக அச்சம்பவம் நிகழ்ந்தது. ஓச்சின்மி நகருக்கு பயணமாகவிருந்த விமானத்தின் வலப்பக்க இறக்கையின் நுனிப்பகுதி பக்கத்தில் இருந்த விமானத்தின் வால்பகுதியை மோதி கிழித்தது. எனினும் 2 விமானங்களிலும் இருந்த சுமார் 400 பயணிகளுக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை. பயணிகள் பாதுகாப்பாக இறக்கப்பட்டு இரு விமானங்களும் உடனடி தொழில்நுட்ப பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. பாதிக்கப்பட்ட பயணிகள் மாற்று விமானங்களின் மூலமாக இலக்கை நோக்கி புறப்பட்டனர். சம்பவத்தின் போது வானிலை தெளிவாக இருந்துள்ளது. பார்க்கும் தூரமும் நல்ல நிலையிலேயே இருந்துள்ளது.
ஆக எப்படி மோதல் நிகழ்ந்தது என்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. டாக்ஸிகள் செல்லும் பாதையில் இரு விமானங்களும் ஒன்றோடு ஒன்று மிக அருகில் செல்வதையும் வலைத்தளவாசிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முழு விசாரணைக்கு பிறகே உண்மை நிலவரம் தெரியவரும்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி, 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த ஜூன் 16ஆம் தேதி சீனாவில் ஹைனான் நகரில் சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 சக்கர வண்டியில் உள்ள இரும்பு கூண்டில் ஆடைகள் இல்லாமல் இருந்த குழந்தையை பூட்டி வைத்த தந்தையின் வைரல் காணொலிக்கு நெட்டிசன்கள் பெரும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அக்கூண்டிற்கு வெளியேயும் அந்த ஆடவனின் மற்ற குழந்தைகள் நிர்வாணமாக நின்று கொண்டிருந்ததை காணொலியில் காண முடிந்தது. ஏழ்மையான குடும்ப பின்னணியை கொண்ட அந்நபரின் மனைவி மனநலம் குன்றியவர் என்றும் அவர்களுக்கு 6 குழந்தைகள் இருப்பதும் தங்குவதற்கு இடமில்லாமல் அந்நகரை சுற்றி திரிந்து வருகின்றனர் என்றும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது தான் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்ததாகவும் அச்சமயத்தில் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை நிர்வகிக்க முடியாததால் 3 சக்கர வண்டியில் ஓய்வெடுக்க விட்டுவிட்டதாகவும் வெயிலின் காரணமாக குழந்தைகள் ஆடைகள் இன்றி இருந்ததாகவும் அந்த குழந்தைகளின் தந்தை கூறியுள்ளார். இந்நிலையில் 60 மில்லியனுக்கு அதிகமான பார்வைகளை பெற்றுள்ள அந்த காணொலியின் கீழ் பல எதிர்மறை கருத்துக்கள் வந்தபோதும் உள்ளூர் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு மற்றும் பெண்கள் கூட்டமைப்பின் ஊழியர்கள் குழந்தைகளுக்கு உடைகள், காலணிகள் மற்றும் பொம்மைகளையும் வழங்கி வருகின்றனர்.